Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம், மணிரத்னம் கமல் சாரோட படம்.
அதாவது என்னுடைய முதல் படமான மௌனம் பேசியது இசை வெளியீட்டு விழாவுக்கு மணி சார், கமல் சார் ரெண்டு பேர் வந்தாங்க.
பேச தெரியாது, இன்னும் தள்ளி வை.
அப்போ அந்த மேடையில் கிட்டத்தட்ட 2002 அந்த மேடையில் சென்னையில் வந்து தேவி தியேட்டரில் அந்த இசை வெளியீட்டு விழா நடந்தது. அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்ட கேள்வி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப எப்போ படம் பண்ணுவீங்கன்னு. அப்போ கமல் சார் சொன்னார், அது மணி சார் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னார். நான் கேட்டது 23 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 23 வருஷத்துக்கு கழித்து அவங்க ரெண்டு பேரோட காம்போல அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் நாயகனை எப்படி கல்லூரி காலகட்டத்தில் படிக்கும்போது ஒரு ரசிகனாக பார்க்க வந்தனோ, இப்பவும் அதே ரசிகனாக தான் பார்க்க வந்திருக்கேன்.
தொடர்ந்து அவருடைய கருத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகள் நிலவிக்கிட்டு இருக்கு. இப்போ பெங்களூர்ல இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரம் உங்களுக்கு தெரியும், இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த அரசியலுக்குள்ள அது ஒரு தேவையில்லாத அரசியல் நினைக்கிறேன். அவர் வந்து எந்த மொழியையும் தவறாக பேசவும் இல்லை, குறைத்தும் மதிப்பிட்டும் சொல்லலை. திராவிட குடும்பத்தில் உள்ள மொழி அப்படின்றதுல தான் சொன்னார். அது சரியாகத்தான் அர்த்தம் புரிந்து கொள்ளப்பட்டது கர்நாடக மக்களாலையும் சிவராஜ்குமார் குடும்பத்தாலையும் எல்லோராலையும். அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன அமைப்புகள் கர்நாடகாவில் வந்து இதை பெருசாக்கிட்டாங்க. அதை விட இன்றைக்கு நேற்றைக்கு பெரிய சோகம் நிகழ்ந்திருக்கு பெங்களூரில். அதனால் நம்ம அவர்களை மன்னிக்கிறத தவிர வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இறந்தவர்களுக்காக நம்ம அஞ்சலி செலுத்தணும். இப்போ அந்த மனநிலையில் இருக்கும்போது இதை போய் நம்ம ஊதி பெருசாக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
விஜயகாந்த் அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையோட கதைக்களம், அதாவது அழகரை மையமாக வச்சு நான் ஒரு படம் பண்றேன் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு யூடியூபுக்கு அவர் சசிகுமார் சார் பேட்டி கொடுத்துருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மதுரையோட சித்திரை திருவிழாவை
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பண்ணுனா சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தேவர் மகன் பண்ணியிருக்காரு. இது பண்ணியிருந்தா தேவர் மகன் 2வாக கூட இருக்கலாம். நானும் அதை எதிர்பார்க்கிறேன்.
மதுரையோட கதைக்களமா வச்சு அடுத்து உங்களுடைய படம் எப்படி?
மதுரையோடைய கதைகளம் இல்லை, மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அபிராமம். அந்த கிராமங்களை மையப்படுத்தி இன்னும் அந்த பகுதிகளை யாரும் பார்க்கல. அதுதான் இறைவன் மிக பெரியவன்ல பண்ணியிருக்கேன். மதுரையுடைய கதைக்களமாக வந்து சந்தனத்தேவன் ஒரு பாதி எடுத்து நிற்கிது. அதுதான் இப்போதைய நிலைமை.
இயக்குநர்கள்லாம் நடிகராக வந்துகிட்டு இருக்க சூழ்நிலை, இப்போ நடிகர் சூர்யாவோட படமும் அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க மதுரையை சார்ந்து இருக்கக்கூடிய கதைக்களத்தில் திரைக்களத்தில்?
இல்லை, நடிகர்கள் என்பது திரைத்துறையில் வந்து ஒரு காலகட்டத்தில் தான் இவர் தான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருந்தது. இப்போது அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாருமே நடிக்கலாம், கதையின் நாயகர்களாக. அதனால சூரிய நடிக்கிற நாயகனாக நடிக்கிறதா இருக்கட்டும், இயக்குநர்கள் நடிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தானே. அதுவும் சினிமாக்குள்ள ஒரு ஆர்ட் தானே. அதை நம்ம தவிர்த்து தனியாக பிரித்து பார்க்க முடியாது.
Thank you.
Okay, நன்றி, வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும். நீங்கள் படம் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நானும் படம் பார்த்துட்டு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir. Thank you sir.